என்னடா தோரா திங்குற வேற எப்படி செஞ்சு ஓர் ஓத்துமா நல்லா தின்றா அது ஒண்ணும் குறை வச்சிடாத அது வேற ரொம்ப போய்டு போகுது அப்பனா ரெண்டு கொண்டு போன முட்டை அப்படியே இருக்கு இவனுக்கு முட்டை முட்டை உள்ள வேகாத அரைஞ்சிட்டு ஏன் இப்படி நான் என்ன பிஞ்ச மாறம் சொன்னேன் மக்களையன் வாய் திங்கிற வாய்க்கு வகையை என்ன தெரிய எங்க இது வரைக்கும் துணியை வித்துன்னு ஒப்ப எனக்கு

கடை தெரியும் தெரியும். இருக்கு கடைப்பட்டி சேலை ஜக்கம்பட்டி ஜாக்கெட் பட்டுக்கோட்டை பாவட இருக்கு என்ன இருக்கு நாலு எட்டு மூலம் வேட்டி இருக்கு சாரமான சட்டத்துணி இருக்கு ஆண்டிவட்டி அன்றாயிரம் இருக்கு உங்களுக்கு என்ன வேணும்

என்ன இருக்க இந்த சேலை ஜாக்கெட் போட வேண்டியது அதான் முதல் முறையா சேலை இது என்ன வேலை நாற்பத்தஞ்சு ரூபா சரி குடுங்க வீட்டுல போய் காசு எடுத்துட்டு வர மண்ணுக்குள் வயிறோம் இது ஆம்பாவம் ரொம்ப அதிகமா இருக்க இதெல்லாம் என்ன இது இது... இந்த இருபத்தஞ்சு இருக்க இருபது ரூபா தெருவியா எடுத்துக்கிட்டு முதல்ல இடத்தை காலி பண்ண பத்து ரூபாயா இருக்கு நாளைக்கு தரலாமா தரல தானே நாளைக்கு பாத்துக்கலாம் சரி கூட

திடீர்னு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டா எங்க இருந்து குடுப்பாங்க ஐயோ வா கடனா என்னமா வேணும் அஞ்சு மசால் வடை பத்து பஜ்ஜி அஞ்சு போண்டா கூட ரெண்டு பண்ணு வைங்க பால் பண்ணா வச்சிருட்டுமா வைங்க பண்ணா பண்ணு யாருக்கு பொண்ணுக்கு அப்ப இந்த பலாரம் எல்லாம் எங்க வாங்கிட்டு போறீங்க ஏன் அவசியம் சொல்லணுமா சரிம்மா பெரிய மனுஷன் கேக்குறாரு சொல்லிட்டு தான் போயே

தட்டையை துவச்சி காயப்போட்டு சாயம் போகுதா இல்லையானு பாத்து தானே கொடுப்பேன் அதுவரைக்கும் அவன் பொறுப்பானா அவன் கண்ணுல பட்டாதானே பாத்துட்டான் ஒளிஞ்சுக்கிருவேன் எப்படி ஒளிஞ்சுக்கிருவான் என்ன வெண்ணாம முடிச்சு விளாட்டு நான் சும்மா சொன்னேன் எனது சும்மா சொன்னியா லவ் குதுரை சும்மா விட்டுருவேன் புரியுமலோ ஆஹ் சும்மா சாயம் போதா இல்லையான்னு பார்த்தா காசு கொடுப்பியா தள்ளிட்டு கேக்கட்டேன் சாயம் போதா இல்லையான்னு பார்ப்போம் காசு வேணும்னா காசு மட்டும்தான் கேட்கணும் சும்மா அதே என்ன கேட்டேன் நல்லா இருக்காது ஓய் இவன் கட்டிட பேசுறேன்ல அப்ப காசு கொடு இப்போ இல்லை நாளைக்கு தரேன் எனக்கு இப்ப வேணும் என்கிட்ட இப்ப இல்லை அப்ப சுகுசு கூட நாளை காசு தரானா நெஜமாக செல்லம்மா செல்லம்மா என்ன அப்ப நான் என்னாச்சு என்ன ஆச்சு அய்யய்யா கல்யாணமா இத்தனை வருஷம் ஆச்சு ஒரு நல்ல சேலை எடுத்து கொடுத்துருப்பியா அத விடு சரி சினிமா என்ன போட்டு பாருப்பா அடியே அது அதுக்கு நேரம் கலவரணும் வர்ற தை இருந்து எனக்கு சுக்கிர சுக்கரரசை அடிக்கணும் சோசியாரம் சொன்னா கொட்ட விட்டுனு கொட்ட போகுது என்ன தேடா இல்ல பாம்பு பணமுடி வருஷம் பூர இதே தான் சொல்லிட்டு இருக்க இந்த பார் இன்னைக்கு நீ என்ன செய்ய ஏ செய்ய எனக்கு தெரியாது 50 ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே போறியா ஒண்ணுமே புரியலே உலகத்திலே என்னமோ நடக்குது இன்னைக்கு ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே

மறுபடியும் பணத்தை பத்தி பேசுறியே கொப்பனுக்கு எனக்கும் கொஞ்ச நாள் பழக்கமா இருக்குறதுன்னு எடுப்பா சரி ஆஹ் இந்தா சாப்பிடு டே வீராஜாமி சாமி பின்னாடி போலீஸ் தீ போடுறது அதுக்குள்ள ஊட்டி தின்று